ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதிகமான எண்ணெயை ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லைங்களா? ஆனால் கொஞ்சம் கூட எண்ணெயே படாமல் ரொம்ப சாஃப்டாக, அதுவும் வெளியே நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு டேஸ்டியான மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரமோ அல்லது ஒரு கடாயோ எடுத்துக்கலாங்க. இதில் முதல்ல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து அரை ஸ்பூனுக்கு பெப்பர் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கணும். மிளகாய்த்தூள் நான் இன்றைக்கி 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் கையில் நசுக்கி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் அதையும் கையில் நசுக்கி சேர்த்துக்கிறேங்க. இப்போது தேவையான அளவுக்கு காரம் நம்ம சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் மீன் கழுவும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இதனால் மீனில் கவுச்சி வாசனை வராமல் இருக்குங்க. அதனால் நம்ம ஃப்ரை பண்ணும்போது தேவையான அளவுக்கு உப்புலேருந்து கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கணுங்க. ஏன்னா மீன் கழுவும் போதே நம்ம கொஞ்சம் மீனுக்கெல்லாம் உப்பு போட்டு பிசைஞ்சு கழுவுனதுனால லைட்டாக சின்ன ஒரு உப்புத்தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு கம்மியாக சேர்த்துக்கணுங்க. அதே மாதிரி நம்ம மீனில் இந்த மாதிரி மசாலா அப்ளை பண்ணும்போது சில மீன்களை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். அதாவது வெளியே கீறல்கள் போட்டு சேர்த்துக்கிறோம். சில மீன்களுக்கு நம்ம வந்து கீறல்கள் போடாமல் சேர்த்துக்கிறோம். அது என்னென்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மீன் நம்ம கையில் எடுக்கும்போதே தெரியும் அதோட ஃப்ளஷெல்லாம் நல்லா திக்காக இருக்குது அப்படின்னா நம்ம கீறல்கள் போட்டாலும் அந்த மீன் பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். சில மீன்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கையில் எடுத்தாவே அப்படியே தொங்கி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மீன்களுக்கு நம்ம கீறல்கள் போடணுன்னே அவசியம் கிடையாது. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மசாலா எல்லாமே மொத்தமாகவே ஏறிடும். அதே மாதிரி நம்ம மசாலா அப்ளை பண்ணும்போது உள் பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கணுங்க. மசாலா போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷமாவது வெயிட் பண்ணணுங்க. நான் மசாலா போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது 2 பீஸ் வாழை இலைகளை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வாழை இலைகளை நான் ஏற்கனவே தீயில கொஞ்சம் வாட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அப்போ தான் இந்த வாழை இலைகள் பீயாமல் இருக்கும். இப்போது வாட்டி வச்சுருக்கிற இந்த வாழை இலையில் 2 பீஸுக்கோ 3 பீஸுக்கோ நமக்கு தேவையான அளவுக்கு மீன் எடுத்து வச்சுட்டு இது மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி 2-3 பீஸ் மீன் இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதே மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மீனை இன்னும் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணணும், கொஞ்சம் கூட ஓப்பன் ஆகவே கூடாது அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு த்ரெட்டு நூல் போட்டு கட்டி எடுத்துக்கலாம். ஆனால் இப்படியே போட்டால் கூட ஓப்பனெல்லாம் ஆகாது, நம்ம பயப்படாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். என்னடா இது எண்ணெயே இல்லாமல் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றுறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த எண்ணெய் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தோசைக்கல் தீயாமல் இருக்கிறதுக்காக தான். மற்றபடி நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மீனில் கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் உள்ளே போகவே போகாது. மீன் சூப்பராக ஃப்ரை ஆகி வரும்.
இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழை இலையை அப்படியே தூக்கி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். தீ பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுக்கலாம், அல்லது குறைவான தீயில கூட வச்சு விட்டுக்கலாம். ஆனால் ஹை ஃப்ளேமில் நம்ம வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா மீனை இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு மறுபடியும் அதே பாத்திரத்தை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அவ்வளோ தாங்க, அவ்வளோ அருமையான ஒரு மீன் வறுவல் இது. பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மீன் வறுவல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. மீன் வறுவல் செய்யும்போது நம்ம அதிகமான எண்ணெய் குடிக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக நிறைய பேர் மீன் வறுவல் சாப்பிடாம தவிர்த்துடுவாங்க. கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்கெல்லாம் மீன் வறுவல் சாப்பிட தயங்குறதுக்கு முக்கியமான காரணம் மீன் வறுவல் நம்ம எண்ணெயில் பொரிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி மீன் வறுவல் செய்யும்போது எண்ணெய் மிச்சமானா கூட அந்த எண்ணெயை நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயும் மிச்சம் வராது. நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா கடைசியாக ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்படியே தான் இருக்கும் அந்த தோசைக்கல்லை. மீன் அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கும், வெளிப்பகுதியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அதே மாதிரி மீன் நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குங்க. ஒரு முறையாவது மீன் ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையான டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மீன் வறுவல் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த முறையும் இதே மாதிரி செய்யணும்னு தான் நினைப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.